அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை ஏக்கரை விற்பனைக்கு வந்துருக்குதுங்க விவசாய நிலம். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மொத்தம் அஞ்சரை ஏக்கராங்க. பார்த்திங்கன்னா கிணறு இருக்குதுங்க, சர்வீஸ் இல்லை. ஒரு போர் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க.
அறுபத்தஞ்சு அடி.
செம்மண் பூமிங்க, செம்மண்ணுங்க. நம்ம இதை விவசாயம் பண்ணிக்கலாங்க, இல்லை தோப்பு பண்ணுறக்கு ஐடியா இருந்தால் தோப்பு பண்ணிக்கலாங்க. இப்போ பக்கத்தாலையெல்லாம் பார்த்தா தோப்புங்க சுற்றியுமே. இந்த பூமி பார்த்திங்கன்னா சென்ட்ரல் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு சைடு தோப்புங்க, சென்ட்ரலில் பூமிங்க. பார்த்திங்கன்னா பெரியபட்டி லொக்கேஷனில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தால் பூமிக்கு வந்துடலாங்க. சர்வீஸ் மட்டும் இல்லைங்க கிணத்துக்கு, நம்ம சர்வீஸ் மட்டும் வாங்குற மாதிரி வருங்க. கிழமைக்குன்னு இல்லைங்க, கோழி பணம் ஒர்க்கில் யூஸ் ஆகுங்க. இல்லை வாங்கி தோப்பு பண்ணிக்கலாங்க. கட் ரோடு ஃபேஸுங்க, நம்ம கட் ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துக்கலாங்க. இதை போருங்க, சப்பு மாட்டிக்கிறாங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இது நம்மளுக்கு ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏக்கரை முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாருங்க. ஏக்கரை முப்பத்தேழு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. வந்து பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.